It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, Cook With Comali season 5க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோதனை வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பட் கண்டிப்பாக வந்து இந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து தெரிஞ்சிருக்கலாம். பட் பார்க்குற ஃபேன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன அது இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் Cook With Comali season 5 பற்றின ஒரு டாக்ஸ் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷோவில் இருந்து வெங்கடேஷ் பட் வந்து 4 சீசனாக வந்து வழி நடத்திட்டு இருந்தவர் வெளியே போகிறார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் கேள்விப்பட்டீங்க. அதே மாதிரி அந்த 4 வருஷமாக வந்து Cook With Comali season 5 வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தவங்களும் வெளியே போகிறாங்க. டேரக்டர் முதல் கொண்டு எல்லாருமே வந்து வெளியே போயிட்டாங்க. அதனால் குக் வித் கோமாளியே வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்கெல்லாம் வந்து போயிட்டு இருந்தது. பட் விஜய் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டீம் வச்சு அந்த Cook With Comali season 5 திரும்பவும் வந்து ஒரு லான்ச் பண்ணாங்க. மாதம்பட்டி ரங்கராஜை வந்து வெங்கடேஷ் பட்டுக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணாங்க. இது எல்லாமே வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு 2 எபிசோட்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரிலீஸ் ஆகி வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இப்போது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரோமோ வருது சன் டிவிலேருந்து, டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் பட் வந்து அதை ஹோஸ்ட் பண்ணுறாரு. இதில் இருந்த குக்கு கோமாளிகள் முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து விஜய் டிவிலேருந்து சன் டிவிக்கு வந்து போயிட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு தீனாவாகட்டும், இன்னும் நிறைய பேர் வந்து மோனிகா, அந்த மாதிரி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு செம ஷாக்கு பார்க்குற ஆடியன்ஸ்க்கு, என்னடா இது இங்கேயும் ஒரு ஷோ வருது அங்கேயும் ஒரு ஷோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போது சன் டிவியில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க தான் ஆல்ரெடி வந்து குக் வித் கோமாளியை வந்து விஜய் டிவியில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருந்தவங்க. டேரக்டர்ஸ் எல்லாமே வந்து அங்கே போயிட்டாங்க. ஸோ இதே ஒரு ஃபார்மேட்டை டிஃப்ரெண்ட்டாக வந்து அங்கே வந்து ஷோ வந்து நடத்த போகிறாங்க அப்படிங்கிறது இப்போது தெரிஞ்சிருக்கு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு பெரிய ஒரு ஷாக் என்ன அப்படின்னா, இந்த ஷோ வந்து எப்படியுமே வந்து சன் டிவியில் வந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் ரீச் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலெல்லாம் வந்து உள்ளே வரப்போகிறார் அப்படிங்கிற மாதிரி, குக்காக வந்து உள்ளே வரப்போகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்கெல்லாம் வந்து ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் வடிவேல் சார்லாம் வந்து வந்தார் அப்படின்னா வேறு லெவல் ரீச் இருக்கும் ஷோக்கு. ஏன்னா அவரை பார்க்குறதுக்கே வந்து நிறைய பேர் வந்து டியூன் இன் பண்ணுவாங்க. ஸோ அது நடக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டிவிக்கும் ஒரு காம்படிஷன் மாதிரி வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ டிஃப்ரெண்ட்டான நிறைய விஷயங்கள் வந்து பண்ணணும் ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக. ஸோ எந்த ஒரு ஷோ வந்து பயங்கர வைரலாக வந்து பேசப்படுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? டாப் குக்கு டூப் குக்கு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லைனா வந்து Cook With Comali தான் வந்து எப்பயுமே பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா? ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ Cook With Comali season 5ல வந்து அக்ஷய் கமல் வந்து இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து சீக்கிரமாகவே வந்து விலக போகிறார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நியூஸ் பார்க்க முடியுது. ஸோ எங்கேருந்து அப்படின்னா சீரியல்லேருந்து கிடையாது, சாரி குக் வித் கோமாளியிலேருந்து கிடையாது. அவர் வந்து ஜீ தமிழில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இந்திரா அப்படிங்கிற ஒரு சீரியலில் அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் வந்து விலக போகிறாராம். ஏன்னா அவர் இந்த விஜய் டிவி ஷோக்கு வந்தனால அதுலேருந்து அவர் விலக போகிறாராம். ஸோ இப்போ வந்து ஸ்டில் நடிச்சிட்டு தான் இருக்காராம். ஏன்னா அதுக்கான ஒரு ஆப்டான ஒரு ஆக்டர் இது வரைக்கும் கிடைக்கல அப்படிங்கிறனால அவர் வர வரையும் வந்து இன்னொருத்தர் ரீப்ளேஸ்மெண்ட் வர வரையும் நடித்து கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. சீக்கிரமாகவே கம்ப்ளீட்டாக வந்து அந்த சீரியல்லேருந்து விலகி இப்போ கம்ப்ளீட்டாக வந்து விஜய் டிவி சைடு வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதெல்லாம் பார்க்கும்போது? குக் வித் கோமாளி தான் வந்து எப்பயுமே டாப்பில் இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை புது ஷோ வந்து டாப்பில் வரும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் எஸ். பாய்.